om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலை தொட்டு விட்டாய்தானே? இது சாதாரண வேல் கிடையாது. இந்த வேல்தான் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய போற வெற்றி வேல். உன் வாழ்க்கையில நீ வாழ்வதும் வீழ்வதும் இந்த வேலின் கையில தான் இருக்குன்னா உனக்கு நம்ப முடியுதா? ஆனா உண்மை இதுதான் என் செல்வமே. நான் உனக்கு அருள் செஞ்சு ஆசீர்வதிச்சாலும் அனைத்தையும் நடத்தி கொடுக்க போறது இந்த வேல்தான். இந்த வேல்தான் உன் வாழ்க்கையில வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரப்போகுது. உனக்கான நல்ல நேரத்தை துவங்கி வைப்பதற்காக தான் இந்த வேலையே தொட சொன்னேன். இந்த வேல் தொட்ட இந்த நிமிஷத்திலிருந்தே நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கை மாறப்போகுது. ஆம் என் செல்வமே, என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் இந்த வேலின் மூலமாக உனக்கு நான் கொடுத்துட்டேன். இனிமே நீ நினைச்ச காரியமெல்லாம் நல்லபடியாக நடந்து தொடர் வெற்றிகளாக வெற்றி செய்தி நீ கேட்டுக்கிட்டே இருக்க போற. உன்னை காப்பாத்துறதுக்காக நான் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் ஏன் கவலைப்படணும்? இதோ இந்த நாள் முதற்கொண்டே இனி வரும் நாட்கள் எல்லாமே நீ அடுத்தடுத்து வெற்றிகளை பார்க்க போகிறாய். அதனால தான் ஒரு நிமிஷம் நின்று என்னுடைய வேலை தொட சொன்னேன். என் வேலை தொட்ட உன்னுடைய வேலைகள் எல்லாமே சிறப்பாக நடைபெறும் என் செல்வமே. நீ எந்த வேலையை மனசுல நினச்சிருந்தாலும் சரி, எந்த நல்ல காரியம் நடக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாலும் சரி, அது அனைத்தையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க போறது தான் இந்த வெற்றி வேலின் அற்புதம். நீ எப்போதும் யார் என்ன செஞ்சாலும் அதை நினச்சி கவலைப்படுவதும் காயை காயப்பட்டு கொள்வதும் கூடாது. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்கவங்க வாழ்க்கையவே பெருசாக நினச்சி சுயநலத்தோட வாழும்போது நீ எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தானே. என்ன செஞ்சாலும் என்ன நினச்சாலும் எல்லாருடைய நன்மையை பற்றியும் யோசிக்கிற உனக்காகவே மிகப்பெரிய வெற்றியை உன் வாழ்க்கையில் நான் கொடுக்குறேன். இனிமே யார் என்ன செஞ்சாலும் எதையும் நீ பெருசாக நினைக்காத. உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணும், எதன் மீது கவனம் செலுத்தணும் என்பதில் மட்டும் கவனமாக இருக்கப்பார் என் செல்வமே. யாரெல்லாம் உன்னை ஒரு ஆளாக கூட மதிக்காமல் அலட்சியம் செஞ்சாங்களோ அவங்க முன்னாகவே மிகப்பெரிய ஆளாக உன்னை மாற்றி காட்டுவேன். யாரெல்லாம் உன்னை கேவலமாக இழிவாக பேசுனாங்களோ அவர்கள் முன்பாகவே உன்னை உயர்வாக வாழ வைக்கிறதோட மட்டுமல்லாமல் அவங்க உன் வீடு தேடி வந்து அவங்க வீ உன் வீட்டு வாசல்ல காத்திருக்கும்படியும் நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. உன் மன ஓட்டத்தை முழுவதுமாக புரிந்த நானு இனிமே நீ கவலைப்படும்படி எதையுமே நடத்த விட மாட்டேன். உனக்கு துணையாக நான் இருந்து எந்த கவலையும் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை தரப்போறேன். நீ எப்போதும் நல்லதையே நினச்சினா உன் வாழ்வில் நல்லதே நடக்கும் என் செல்வமே.
இனி நீ ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் வாழும்படி அற்புதங்கள் பல செய்ய போறேன். யார் உனக்கு நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, அந்த நாளும் கோளுமே உனக்கு நன்மை தர மறுத்தாலும் சரி, ஜாதகத்தில் கோளாறு இருந்தாலும் சரி, வீட்டில் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இந்த வேலை தொட சொன்னேன். இனி யார் கைவிட்டாலும் இந்த கந்தனின் கரங்களும் என்னுடைய வெற்றி வேலும் உன்னை கைவிடாமல் காப்பாத்தும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறணும், ஜெயிக்கணுங்கிறதுக்காக செஞ்ச எல்லா முயற்சிகளும் இப்போது வெற்றியை தரப்போகுது. நீ நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடந்து நீயும் மகிழ்ச்சியாக இருக்க போற. உனக்காக நான் படைச்ச எல்லாமே இப்போது உன்னை வந்து சேரப்போகுது என் செல்வமே. நீ தவமாய் தவமிருந்து கேட்ட எல்லா உனது வேண்டுதல்களையும் இப்போது நானே நிறைவேற்றி தரப்போறேன். நீ சிந்திய கண்ணீர் எல்லாம் இப்போது ஆனந்த கண்ணீராக மாறப்போகுது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீணாக போகவில்லை என் செல்வமே. இனிமேதான் உன் வாழ்க்கையில நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்க போற. இனிமே நல்ல நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக நிகழும். உன் சுமைகளையும் கஷ்டங்களையும் என் பாதத்துல சமர்ப்பணம் செஞ்சிடு. தேவையில்லாத விஷயங்களை பற்றி இனி நீ சிந்தனை செய்யவே கூடாது. உன் கவலைகளையெல்லாம் சரி செய்ய இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்? எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனையோட உயர்ந்த எண்ணங்களோட நீ வேலை செஞ்சினா நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த எல்லா நல்லதையும் நடத்தி கொடுத்துருவேன். எப்போதும் நீ நீயாகவே இரு. நீ என்ன நினைக்கிறியோ அதையே பேசு. நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க நான் இருக்கிறேன் அல்லவா? அளவுக்கு மீறி ஆட்டம் போட்டவங்களை எல்லாம் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். அவங்க செஞ்ச தவறுக்கு உரிய தண்டனையையும் வாழ்க்கை எப்படி வலியும் வேதனையும் நிறைஞ்சதுங்கிறதையும் அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். யாரெல்லாம் இத்தனை நாளாக உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அந்த கஷ்டத்தின் வலி எப்படிப்பட்டது என்பதையும் அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். உனக்கான ராஜ வாழ்க்கை ஆரம்பமாக போகுது என் செல்வமே. இனி நீ மகிழ்ச்சியோட உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழும்படி துன்பத்தையும் துயரத்தையும் உன்கிட்ட இருந்து துரத்தி அடிக்க போறேன். உன் வாழ்வானது உன் எண்ணப்படியே அமையுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் எண்ணங்களை எப்போதும் தூய்மையானதாக நல்ல விதத்துல வச்சுக்கோ. யாருக்கும் கெடுக்கணும்னு நீ ஒருபோதும் நினைச்சது கிடையாது. அப்படி அதையும் தாண்டி யாருக்காவது ஏதாவது கொடுக்கணுன்ற எண்ணம் உனக்குள்ள இருப்பது எனக்கு தெரியும். மற்றவங்களுக்கு நிறைய அள்ளி கொடுத்து உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வசதியும் வாய்ப்பும் உனக்கு இல்லைனாலும் அதுக்காக கவலைப்படாத. யாருக்கும் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைனாலும் அன்பை நீ கொடுத்தீனா அதுவே அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அல்லவா?
நீ இழந்ததெல்லாம் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தையுமே உன் நன்மைக்காக தான் உன்கிட்ட இருந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். கூடிய சீக்கிரம் அது எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை மட்டும் உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியமும் நிம்மதியும் செல்வமும் எல்லாமே உன்னை தேடி வரதான் போகுது. உன் பிரச்சனைகளும் கஷ்டமும் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கூட கேட்கணுமா நீ யோசிக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, உன் மனசில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என்கிட்ட பேசு, என்கிட்ட வந்து சொல்லு. உனக்கு துணையாக உன் பக்கமாக நான் இருந்து உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பெரும் நன்மைகளை வழங்க நான் தயாராக இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ சற்றும் எதிர்பாராத விதத்துல சந்தோஷமான பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றும் காவலனாக இந்த murugan நானும் என்னுடைய வேலும் இருப்போம். கடவுள் நம்பிக்கை இயல்பாகவே உனக்குள்ள அமைஞ்சிடுச்சு. இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாமல் உனக்கு எதிராக பல விஷயங்கள் நடக்கிறத நீ இன்னும் உணரவில்லை. ஆனால் உன்னுடைய இறைபக்தியின் காவலாக இந்த murugan நான் இருந்ததுனால உனக்கு எதிராக வேலை செஞ்ச எல்லா சதிகளையும் முறியடிச்சிட்டேன் என் செல்வமே. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்துல நீ இழந்த விஷயங்களை பெருசா நினைச்சு வருத்தப்படாத. நீ எதையெல்லாம் இழந்தியோ அதையெல்லாம் இன்னொரு வடிவத்துல உன்கிட்ட நானே கொண்டு வந்து சேர்த்துறேன். யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையான உன்னை நான் கைவிடுவது கிடையாது. நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்கக்கூடாது. என்னை மீறி எதுவும் நடக்காது என் செல்வமே. உன் மேல எனக்கு இருக்கிற அன்பு எல்லை இல்லாதது. நீயே என்னை மறந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை கைவிட்டாலும் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. உன்னை அவமானப்படுத்தினவங்களுக்கெல்லாம் நீ வார்த்தையில பதில் பேச வேணான்னு நான் சொல்லியிருந்தேன் அல்லவா? இதோ உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு உன் வாழ்க்கையின் மூலமாக பதில் சொல்ல போறேன். உன் தலை நிமிர நிமிர யாரெல்லாம் உன்னை தப்பா பேசினாங்களோ, அலட்சியப்படுத்தி அவமதித்தார்களோ அவர்கள் தலை குனிந்து போக போது. என்னையே கதின்னு நம்பி வந்த உன்னை இப்போது கவலைகளையெல்லாம் போக்கி காப்பாற்ற வந்துவிட்டேன் என் செல்வமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். எப்போதும் யார் மனசும் கஷ்டப்படாத அளவுக்கு நல்லதை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தாலே போதும் என் செல்வமே. இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நீ அனுபவிச்ச எல்லா கஷ்டங்களுக்கும் இப்போது முடிவு வரப்போகுது. இனிமே நீ கவலைப்படவே வேணாம். உன் கூட உனக்கு துணையாக நான் உன் வீட்டிலேயே தான் இருக்கேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நீ நம்பினாலே போதுமேன் செல்வமே.
உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் மாற்றி மாற்றி பேசுகிறாங்களே, மாறிக்கிட்டே இருக்காங்களே நினச்சி வருத்தப்படாத. மாறுவதுதான் மனிதர்களின் இயல்பு. அதை புரிஞ்சுக்காதது உன்னுடைய தவறு. யார் என்ன மாற்றி பேசினாலும் மாற்றி மாற்றி பொய்யா நடந்துக்கிட்டாலுமே கூட இதுதான் மனிதர்கள்னு நீ புரிஞ்சுக்கணுமே தவிர மனசளவில் நொந்து போகக்கூடாது. யார் எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள பழகு. நீ எப்படி பத்திரமா பாதுகாப்பாக இருக்கிறதுல மட்டும் கவனமாக இருந்து கொள். இனி நீதானே உன்னை காப்பாத்திக்கணும். என்ன நடந்தாலும் விதி எனக்கு விட்ட வழி இதுதான்னு எதையுமே விட்டு விடாதே. என்கிட்ட தொடர்ந்து வேண்டும் போது விதிக்கும் நான் விதிவிலக்கு வச்சிருக்கேன் என் செல்வமே. எந்த விதி உன்னை கஷ்டப்படுத்துதோ அதை மீறி அதை தட்டி விட்டு நான் உன்னை நல்லபடியாக வாழ வைப்பேன். நீ மற்றவங்களை பார்த்து அவங்கள போல வாழணும்னு ஆசைப்பட வேணாம். உன்னை பார்த்து நாலு பேர் வாழ்கிற அளவுக்கு நீ மற்றவங்களுக்கு முன்னோடியாக இருந்துவிடு. நீ சொந்தக்காரவங்களோட இருந்த வரைக்கும் நான் சந்தோஷமாக உன்னை பாதுகாத்துக்கிட்டு கண்காணிப்பில் தான் வச்சுருந்தேன். ஆனால் எப்போது எல்லாரும் உன்னை விட்டு விலகி போனாங்களோ அப்போதே உனக்கு துணையாக நான் உன் கூட வந்து நின்றுட்டேன் என் செல்வமே. இனி உறுதியான இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லா பயத்திலிருந்தும் உன்னை விடுவிப்பேன். எல்லா சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும்படி உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்த போறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போற. தைரியமாக நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பிச்சினா நான் உனக்கான எல்லா நல்லதுகளையும் செஞ்சு முடிச்சிருவேன்.